அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அடுப்பை தான் கழுவுறது எப்படி வெள்ளை வெள்ளேன்னு சுத்தமாக இருக்கிறது பார்ப்போம். அது நம்ம வீட்டில் உள்ள ஒரே ஒரு பொருள் மட்டும் போதுங்க. அதான் என்னதுங்க, நம்மளுடைய கோல்கேட்டுங்க. கோல்கேட்டை வச்சு அப்படியே சூப்பராக அதில் அடுப்பில் உள்ள கரையை பூரா அருமையாக நீங்குது. நான் இதுக்காண்டி என்ன செஞ்சேன்னா, ஒரு வாரம் வந்து அடுப்பில் உள்ள இதை நான் இது பண்ணாமல் துடைக்காமல் வச்சுருந்து சரி தொடச்சி பார்ப்போமே அப்படின்ட்டு தான் தொடச்சி காமிக்கிறேன் உங்களுக்காண்டி. பாருங்கள், கோல்கேட் உண்மையிலே சூப்பராக கரையை வந்து நீக்குதுங்க. எவ்வளோ அழகாக பாருங்கள். ஒவ்வொரு இதுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பேஸ்ட்டு தான் விட்டு அந்த இரும்பு நாரை வச்சு தேய்க்கிறேன். அடுத்து ப்ரெஸ்ஸை வச்சு கூட நான் தேய்ச்சேன். ப்ரெஸ்ஸை வச்சு தேய்க்கும் போதுமே நல்லா க்ளீனாக போச்சு. அவ்வளோ அழகாக இருக்குது. எண்ணெய் மக்கும், இந்த எண்ணெய் பிசுறு இருக்குது பார்த்திங்களா, எண்ணெய் பிசுறும் இல்லாமல் அழகாக போயிடுது. நம்ம ப்ரெஸ்ஸை வச்சே நல்லா தேய்ங்க. ரொம்ப கரை இருக்கிற இடத்துல மட்டும் இரும்பு நார் வச்சு யூஸ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க உண்மையிலேயே. வேறு எந்த சோப்புமே நான் யூஸ் பண்ணவே இல்லை. ஒன்லி ஒன் கோல்கேட்டு மட்டும்தான் யூஸ் பண்ணேன். அதை யூஸ் பண்ணி மட்டும்தான் இந்த டைம் வந்து சரி கோல்கேட்டை யூஸ் பண்ணி நம்ம தேய்ச்சி பார்ப்போமே அப்படின்ட்டு தேய்ச்சி பார்த்தேன். சூப்பராக இருந்துச்சு உண்மையிலேயே. அழகாக கரைனா போகுது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி பல கிச்சன் யூஸ் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நிறையா வீடியோக்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சின்ன சின்ன டிப்ஸ் வந்து கொடுக்குறேன். நிறையா வீடியோ வந்து கண்டிப்பாக போடுறேங்க. ஃபுல்லாக பார்த்தீங்களா, கோல்கேட் இதை வச்சே தான் இது ஃபுல்லாகவே நான் வந்து தேய்ச்சேன். அதிலே அவ்வளோ முறை வருது. அதே மாதிரி என்னதுன்னா, பாத்ரூம்லேயுமே கரை வந்து கோல்கேட்டை வச்சு தேய்ச்சி பாருங்கள். உண்மையிலே கோ பாத்ரூமில் உள்ள வ வழுகிறது இதுவே போ சூப்பராக இருக்குங்க. அந்த வீடியோ வந்து எடுக்க மறந்துட்டேன். அடுத்த டைம் கண்டிப்பாக அதையும் உங்களுக்கு வீடியோ போடுறேன். உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. கோல்கேட்டை வச்சு தான் நான் வந்து சுற்றி வந்து பே பேஸ்ட்டை போட்டு தேய்ச்சேங்க. அப்புறம் நாரை வச்சு தான் நம்ம பாத்ரூம்லேயும் கழுவுனேன். உண்மையிலேயே கரையை பூரா போகுது. உண்மையிலேயே கோல்கேட் வந்து பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். உண்மையிலேயே கோல்கேட் வந்து நம்ம பல்லில் உள்ள கரையைத்தான் நீக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே நம்ம அடுப்பில் உள்ள கரைகளையும் நீக்குது. மற்ற ஏதாச்சும் ஒரு இடத்துல எண்ணெய் பிசுக்கோ இல்லை ஏதாச்சும் ஒரு கரை பட்டிருந்தாலும் நம்ம கோல்கேட்டை வந்து யூஸ் பண்ணால் உண்மையிலேயே கரை வந்து போகுதுங்க. இது வந்து நான் யூஸ் பண்ணதை வச்சு உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் யூஸ் பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த இதில் ரிசல்ட் கொடுத்துச்சு அப்படின்னு நீங்களும் சொல்லுங்கள். நான் பாத்ரூம்லேயும் உண்மையிலேயே கழுவி பார்த்தேன். ஏன்னா அடுப்புலேயே இப்படி போகுதுன்னா நம்ம பாத்ரூமுமே கழுவி பார்ப்போம்னு அதையும் கழுவி பார்த்தேன். உண்மையிலே என்ன சொல்கிறதுனே தெரியலை, சூப்பராக இருக்குது. உண்மையிலே கோல்கேட் வந்து பெஸ்ட்டு தான். வேறு எந்த இதை வச்சு நான் யூஸ் பண்ணி பார்த்ததில்ல. கோல்கேட் ஒன்றா வச்சு தான் யூஸ் பண்ணி பார்த்தேன். உண்மையிலேயே நல்லா கரை போகுது. பாருங்கள், தண்ணியை ஊற்றி கழுவி உங்களுக்கு காமிக்கிறேன். முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எவ்வளோ வித்தியாசம் உங்களுக்கே தெரியுதா? எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு. அடுப்பு ஃபுல்லாக கழுவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இது மட்டும் கிடையாது, சின்ன சின்ன மிக்சி சா நம்ம மிக்சி சாறு இருக்குது பார்த்தீங்களா? மிக்சி சாறு அடியில் அந்த மூடி வந்து நம்ம நிறையா நாள் யூஸ் பண்ணாமல் அந்த இதுலேயும் வந்து என்ன செய்யலாம்னா, இந்த கோல்கேட் லைட்டாக ப்ரெஸ்ஸில் தடவிட்டு அதை சுற்றி கழுவுனிங்கன்னா அந்த இதில் உள்ள அழுக்கும் வந்து போயிடுதுங்க. உண்மையிலேயே சூப்பராக யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. பாருங்கள், உங்களுக்கே வித்தியாசம் தெரியுதா? எவ்வளோ அழகாக வெள்ளை வெள்ளையர்னு ஆயிடுச்சுன்னு. உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க. ப்ரெஸ்ஸை வச்சு வெறும் கோல்கேட் மட்டும்தான் கோல்கேட் வச்சு யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து தான் நான் என்ன செஞ்சேன்னா லைட்டாக விம் சோப்பை வச்சு தேய்ச்சேங்க. ஃபஸ்ட்டு கோல்கேட்டு மட்டும்தான் வச்சு தேய்ச்சேன். தேய்ச்சி முடிச்சுட்டு தான் அதுக்கு அடுத்து தான் லைட்டாக விம் சோப்பு வச்சு தேய்ச்சேன். உண்மையிலேயே சூப்பராக ரிசல்ட் வந்து கொடுத்துருக்கு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன ஐடியா படி நீங்களும் எங்கெங்கே என்ன பிசுறு இருக்கோ அந்த இடம் பூரா நீங்களும் கோல்கேட்டை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை மற்ற கோல்கேட் நீங்கள் யூஸ் பண்ணுற கோல்கே அது என்னது நிறையா பேஸ்ட்டுகள் வருது, அந்த பேஸ்ட்டுகளை வச்சும் யூஸ் பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் யூஸ் பண்ணது கோல்கேட் மட்டும் தான் யூஸ் பண்ணேன். உண்மையிலேயே எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துச்சு. அந்த இதை வந்து உங்கள்கிட்டயும் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் palani rithi சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம்.